என்கிட்ட இந்த ரெண்டு ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. என்ன டேமேஜ்னு உங்களுக்கே தெரியும். தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் எல்லாருமே உள்ளே வந்திருப்பீங்க. ஆமாங்க, இந்த ப்ளவுஸில் ஊக்கு ஊக்கு மாட்டுற இடம் எல்லாமே பிஞ்சு போச்சு. இதை வந்து நம்ம எப்படி வந்து நம்மளுக்கே நம்மளே சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்மளாம் என்ன பண்ணுவோம், நம்மள சில பேர் இந்த மாதிரி கொக்கி போயிடுச்சு, துரு பிடிச்சி போயிடுச்சு, அந்த மாட்டுற இடம் பிஞ்சு போயிடுச்சு, உடனே நம்ம தூக்கி போட்டுருவோம். இந்த ப்ளவுஸ் வேணாம், யூஸ் பண்ண முடியாதுன்னு தூக்கி போட்டுருவோம். ஆனால் ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அதில் ஒரு டேமேஜ் கூட ஆகி ஆகியிருக்காது. கிளாத் வைஸில் அந்த கிளாத்தும் சூப்பராக இருக்கும், வெளுத்தும் போயிருக்காது, கிழிஞ்சும் போயிருக்காது, நல்லாயிருக்கும். இந்த ஊக்கு ப்ராப்ளம்னால நம்ம தூக்கி போட்டுருவோம். இதுக்கப்புறம் நம்ம அப்படியெல்லாம் ப்ளவுஸை தூக்கி போட வேண்டாம். இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல அந்த ஊக்கு மாட்டுற இடம் வந்து பிஞ்சு போயிடுச்சு. நம்மளும் இதுக்கப்புறம் டைலர்கிட்டயே போக வேண்டாம். நம்மளுக்கு நம்மளே ப்ளவுஸ்லலாம் பிஞ்சு போன இடத்துலலாம் ஊக்கு ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் ப்ளவுஸ் கலருக்கு ஒரு நூல் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி சின்ன நீடிலாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெரிய நீடில் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் குத்தி எடுக்கும்போது எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் சின்ன நீடிலாக பார்த்து வாங்கிக்கோங்க. நான் இன்றைக்கி ரொம்ப சின்னதெல்லாம் ஒரு அளவுக்கு சின்னதாக வாங்கியிருக்கேன். இந்த கருப்பு கலர் ப்ளவுஸில் தான் எனக்கு வந்து அந்த கொக்கி மாட்டுற இடம் வந்து பிஞ்சு போச்சு. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இந்த பிளாக் கலர் ப்ளவுஸுக்கு அதை வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த ஊசியில் நூலை கோர்த்துக்கலாம். இந்த ஊசியில் நூலை கோர்க்கிறது தான் கொஞ்சம் பெரிய டஃப்பாக இருக்குது. ஏன்னா சின்ன ஊசி அப்படின்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எப்படியாச்சும் கோர்த்து முடிச்சிடலாம். அவ்வளோதான், கோர்த்துட்டேன். நூல் வந்து கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. தைக்கும்போது கொஞ்சம் இடையில வந்து கட்டாகி போச்சு. நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாகவே நூல் எடுத்துக்கோங்க. நூல் வந்து பெருசாக இருந்தால் பிரச்சனை இல்லை, சின்னதாக இருந்தால் தான் நம்ம திரும்ப ஃபஸ்ட்லேருந்து பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஊசி நூல் வந்து கொஞ்சம் தாராளமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம ப்ளவுஸ் தைச்சி வாங்கும்போது அந்த இடத்துல வந்து அந்த ஊக்கு மாட்டுற இடத்த வந்து கொடுத்துருப்பாங்க. அது பிஞ்சு போயிருக்கும். அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். அதே இடத்த அடையாளம் வச்சுட்டு பேக் சைட்லேருந்து இந்த நீடியில் மேலே சைடுக்கு குத்தி எடுக்கலாம். நான் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அதை கட் பண்ணி எடுத்துருங்க. அது அடியில் வச்சு நம்ம இழுத்தா இழுத்தோம் அப்படின்னாலே அது வந்துடும். அவ்வளோதான், இதை இழுத்தாச்சு. இப்போது பேக் சைட்லேருந்து இந்த நீடியில் ஃப்ரண்ட் சைடு பார்த்து குத்தி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஏன்னா கொஞ்சம் குட்டி நீடிலுங்கிறதுனால கொஞ்சம் குத்துறதுக்கு கஷ்டமாக இருக்குது. நம்ம குத்தி எடுத்துப்போம். அவ்வளோதான், குத்தியாச்சு. இப்போது நம்ம இந்த நீடியில் மேலே எடுத்துட்டு நம்ம அந்த சைடு ஒரு ஒரு இன்ச்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு அரை இன்ச் அளவுக்கு நம்ம வந்து அளவு வச்சு குத்தி எடுத்துக்கலாம். திரும்ப இந்த ஃப்ரண்ட் சைட்லேருந்து பேக் சைடுக்கு குத்தி எடுத்துக்கணும். ஒரு ஆஃப் இன்ச் கொஞ்சம் கம்மியாக ஒரு அரை இன்ச்சுக்கு குத்தி எடுத்துக்கணும். அந்த ஸ்டிச் வந்து நீங்கள் டைட்டாக போடக்கூடாது, ரொம்ப லூஸாக இருக்கணும். இந்த நீடியில் வச்சு கொஞ்சம் அந்த த்ரெட்டை இந்த அளவுக்கு மேலே தூக்கி விட்டுருங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு டைமுக்கு இதே மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. சேம் ப்ராசஸ் தான். அதே மாதிரி நூலை வந்து லூஸாக விட்டு விட்டு இந்த மாதிரி குத்தி குத்தி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அஞ்சுலேருந்து ஒரு ஏழு டைம் வரைக்கும் அதே மாதிரி குத்தி எடுத்துக்கலாம். இப்போது என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊசியை வந்து நம்ம இப்போ போட்டு வச்சுருப்போம்ல அந்த தையலுக்குள்ளே விட்டு இந்த மாதிரி நாட் போட்ட மாதிரி முடிச்சு போட்டு எடுத்துக்கணும். ஊசியிலே வச்சு முடிச்சு போட்டு கீழே ஒரு டைட்டாக ஒரு நாட் போட்டுக்கோங்க. இதே மாதிரி தொடர்ந்து போட்டுகிட்டே வாங்க. இந்த நாட் வந்து கீழேருந்து மேலே முடிகிற வரைக்கும், அந்த தையல் முடிகிற வரைக்கும் அதே மாதிரி முடிச்சு போடுற மாதிரி நான் பண்ணுற மாதிரி இதே மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த நூலுக்குள்ளே விட்டு ஊசி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. முடிச்சு போடுற ப்ராசஸ் மாதிரி இதே மாதிரி பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக இப்படி டைட்டாக நல்லா இழுத்து இழுத்து நல்லா டைட்டாக நாட் போட்டுருங்க. இது எப்படியோ ஒரு பத்து டைம் கிட்டே இந்த மாதிரி நாட் போடுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி ஃபுல்லாக போட்டு எடுத்துக்கோங்க. ஆனால் ஒவ்வொரு நாட்டுமே பக்கம் பக்கமாக நெருக்கி போடுங்க, டைட்டாக போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா கரெக்டாக வரும். நம்மளுக்கு எப்படி நம்ம ஒரு டைலர்கிட்ட கொடுத்து வாங்குகிறோமோ அதே மாதிரி கரெக்டாக வரும். நல்லா நெருக்க நெருக்கமாக போட்டு நல்லா டைட்டாக போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நான் ஒரு பத்து பதினஞ்சு கிட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். கவுண்ட் பண்ணல, எப்படியும் ஒரு பத்துக்கு மேலே தான் அந்த நாட் நம்ம போடுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நம்ம நாட் போட்டு முடிச்சிட்டோம். த்ரெட்டு மட்டும் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. ரொம்ப குட்டியாக எடுத்தோம்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குது. எனக்கு வந்து நான் சின்னதாக நூல் எடுத்தனால இப்போ பாருங்கள் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. இருந்தாலும் நம்ம அதில் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த நாட் ஃபுல்லாக கடைசி எண்டு வரைக்கும் நான் போட்டேன். நல்லா டைட்டாக இழுத்து இழுத்து போட்டேன்.
அவ்வளோதான். இதை போட்டு முடிச்சுட்டு நம்ம எப்போதும் தையல் போட்டதுக்கப்புறம் அடியில் விட்டு ஒரு நாட் போட்டு கட் பண்ணிக்குவோம்ல, அதே மாதிரி நாட் போட்டு கட் பண்ணி முடிச்சிருங்க. அவ்வளோதான். பாருங்கள், இப்போ நம்மளும் வீட்லேயே சூப்பராக இதை ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. இப்போ வந்து நம்ம ப்ளவுஸுக்கு கொக்கி போடும்போது நல்லா கரெக்டாக நின்றுக்கும். இதுக்கப்புறம் நம்மளும் ப்ளவுஸ் எல்லாம் இப்படி கொக்கி போயிடுச்சு, மாற்ற இடம் போயிடுச்சுன்னு தூக்கி போட வேண்டாம். நம்மளே வீட்டில் நம்மளோட ப்ளவுஸ்க்கு சூப்பராக மேட்ச் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஊசியை எடுத்துகிட்டு இதே மாதிரி இந்த நூல் கூடயே குத்தி வச்சு குத்தி ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சிடலாம். அப்போ நம்மளுக்கு தேடுற வேலை மிச்சம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ பாருங்கள், நான் கொக்கி போட்டு காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக நம்ம டைலர்கிட்ட தைச்சி வாங்கின மாதிரியே கரெக்டாக இருக்கும். அந்த இடமும் கரெக்டாக ஃபிக்ஸாக வந்திருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நான் எல்லாத்துக்கும் கொக்கி போட்டு காட்டுறேன். அவ்வளோதான், எல்லா கொக்கியும் போட்டாச்சு. அடியில் இருக்க அந்த கொக்கி மட்டும் ஒன்று பிஞ்சு போயிடுச்சு. இதை வந்து நம்ம அப்புறமா இந்த ஊக்கு எப்படி வைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அவ்வளோதான், இந்த ஊக்கு மட்டும் இல்லை, நம்ம இந்த ஊக்கு வச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்ட்டு. நம்மளும் இதுக்கப்புறம் டைலர்கிட்ட போகாமல் வீட்டிலேயே இருந்து நம்மளோட ப்ளவுஸுக்கு ஊக்கு வச்சு வச்சுக்கலாம். பிஞ்சு போன ஊக்கெல்லாம் நம்மளே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இடம் போ பிஞ்சு போனனால தான் நான் இத்தனை நாள் கொஞ்சம் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். இதுக்கப்புறம் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ப்ளவுஸு நம்மளே ரெடி பண்ணிட்டோம். இதில் நம்மளுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி பண்ணதில். பாருங்கள் எவ்வளோ அழகாகிடுச்சுன்ட்டு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதை பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். இந்த ப்ளவுஸில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஊக்கெல்லாம் ரொம்ப துரு பிடிச்சி போயிருக்கு. இந்த ஊக்குனால இந்த ப்ளவுஸை யூஸ் பண்ணுறதையே விட்டுட்டேன். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ஊக்கெல்லாம் எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. Next வீடியோவில் பார்ப்போம் கொக்கி எப்படி வைக்கிறதுன்னு. எல்லாருக்கும் பாய்.